வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 25, மாற்ற வேண்டிய சூழ்நிலைகள் என்பது தலைப்பு. தொல்லையற்று வாழவென்றால் மனிதனுக்கு சூழ்நிலைகளில் பலது மாற வேண்டும். அல்லல் தரும் பணம், உற்றார், சந்தர்ப்பங்கள், அறிவு எனும் இவை நாளும் அனைவருக்கும் நல்ல முறையில் அமைக்க மனிதர் சக்தி நட்புறவாய் ஒன்றுபட்டால் முடிந்தே போகும். மெல்ல மெல்ல பணம் என்ற நச்சை முன்னே முறித்து விட்டால் சிக்கல் பல தீர்ந்தே போகும். மனித இனம் தொல்லையில்லாமல் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமானால் இன்று உலகில் உள்ள சூழ்நிலைகளில் பலவற்றை நாம் மாற்றி அமைக்க வேண்டும். அதில் முதல் வருவது செல்வம். இந்த பணம் தான் பாதிக்கு மேற்பட்ட பிரச்சனைகளுக்கு காரணமாயிருக்கு. அதே போல உற்றார் உறவினர் என்ற பெயரால் மனிதர்கள் கொடுக்கும் துன்பங்களுக்கும் அளவே இல்லை. அருட்தந்தை அவர்களது உலக சமாதான கருத்தின்படி இந்த இரண்டையும் நாம் இல்லாமலேயே செய்து கொள்ள முடியும். அது மட்டுமன்று, இன்று மனிதர் வாழ்க்கையில் குறுக்கிடும் பல சந்தர்ப்பங்களையும் நாம் மாற்றி அமைத்து கொள்ளலாம். அறிவை விசாலமாக்கி பரந்த மனப்பான்மையோடு சமூக நலனே தன் நலன் என்ற முறையில் கடமை உணர்ந்து செயலாற்றுவதன் மூலமாக மகிழ்ச்சியாக வாழ முடியும். இப்போ இந்த மாறுதல்களை எல்லாம் நாம் செய்ய வேண்டுமானால் இது தனி மனிதரால் முடியாது. உலகில் உள்ள அறிவாளிகள் ஒன்றுபட்டு முயற்சித்து மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இந்த நாலு வகை சூழ்நிலைகளை, பணம், உற்றார் உறவினர், சந்தர்ப்பங்கள், அறிவு, இவற்றை மட்டும் நாம் மாற்றி அமைத்து விட்டால் வாழ்க்கை தொல்லை அறவே மறைந்துவிடும். அதில் பணம் நச்சுக்கு ஒப்பானது. அதை முதலில் முறித்து விட வேண்டும். அறிவு வறுமையையும் ஒழித்து விட்டால் அமைதி வாழ்வில் நிலவும். இந்த பணத்தினால வந்த பெரிய பிரச்சனை என்னன்னா, மக்களது அறிவு எல்லாம் அமைதியான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை சம்பாதிப்பதோடு நின்று விடாமல் எப்பொழுதும் பணம் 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 என்று பணத்தின் பின்பே மனிதர்கள் ஓடுவதால் மகிழ்ச்சி மறைந்து விட்டது இன்று மனிதர் வாழ்வில். எனவேதான் பணத்தை நாம் முன்னே முறிக்க வேண்டும் என்று அருட்தந்தை அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.